நம்முடைய தமிழ்நாட்டிலே பூர்வ புண்ணிய குடியாக, பேரரசராக, மும்முடி சோழனாக, சத்திரிய சிகாமணியாக, முக்கியமாக திருமுறை கண்ட சோழனாக தமிழ்நாட்டிலே பதினான்காம் பதினா ஆறாம் நூற்றாண்டிலே கண்டெடுக்கப்பட்ட திருமுறையை வெளிக்கொணர்ந்து இன்று உலகமெங்கிலும் இந்த திருமுறையை பரவிவிட்டு வாழ்ந்த அவருடைய வம்சமாக விளங்கக்கூடிய சூரப்ப சோழனார் அவருடைய முன்னிலையிலே இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்பும் நடைபெற்று கொண்டுள்ளது. நம்முடைய வன்னியகுல சத்திரியர்கள் தான் பூர்வ குடியாக இங்கே தமிழ்நாட்டில் இருந்தவர்கள். கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை முன் தோன்றிய மூத்த குடியாக விளங்கக்கூடியது நம்முடைய தமிழ். அந்த தமிழை ஆண்ட திருமுறை கண்ட சோழனாக விளங்கக்கூடிய வன்னிய சத்திரிய குலம்தான் நம்முடைய பூர்வ புண்ணிய குடியாக விளங்குகின்றது. அதை முன்னிட்டு ஆடி திருவாதிரை நாளிலே நம்முடைய ராஜேந்திர சோழனருடைய பிறந்த நாளை இங்கே சீரும் சிறப்புமாக சத்திரிய சிகாமணியுடைய வம்சமாக விளங்கக்கூடிய திருமுறை சோழன் கண்ட வம்சமாக விளங்கக்கூடிய சூரப்ப சோழனாருடைய முன்னிலையிலே நம்முடைய சந்திரமோகன் ஐயா அவர்கள் இங்கே சீரும் சிறப்புமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டுள்ளது.
சோழ வணிக பேரவை சூரப்ப சோழனார் வாழ்க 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 வாழ்க.
வன்னியகுல சத்திரிய மாமன்னன் ராஜேந்திர சோழன் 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 வன்னியகுல சத்திரிய மாமன்னன் ராஜேந்திர சோழன்.
வாழ்க வாழ்க. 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 வாழ்க வாழ்க.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.